வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
ராகுகேது பெயர்ச்சி பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
மேச லக்னத்துக்கு பார்த்துட்டோம்.
மேஷம் நல்லபடியாக முடிச்சிட்டோம்.
அடுத்து ரிஷப லக்னத்துக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரிஷப லக்னம் சுக்கிரனுடைய ஆதிக்கம் உடையது, சுக்கிரனுடைய ஆட்சி வீடு அப்படின்னு சொல்லுவது. இந்த ரிஷப லக்னத்து ராகெல்லாம் வந்து ஒரு யோகத்தை தரக்கூடியவங்களை தானே தவிர மைனஸை தரக்கூடிய நபர்கள் அல்ல. அப்போ இது வரைக்கும் பதினோராம் இடத்துல இருந்தார், இருந்து இப்போ பத்தாம் இடத்துக்கு மாற்றம் ஆகுது. அதே போன்று கேது ஐந்தாம் இடத்துல இது வரைக்கும் இருக்கார். இப்போ இந்த இருபதாம் தேதியிலேருந்து சிம்மத்துக்கு வர்றாரு, கன்னிலேருந்து சிம்மத்துக்கு வர்றாரு. அஞ்சாம் இடங்கிறது கன்னி, நாலாம் இடங்கிறது சிம்மம். இப்போ இந்த ரெண்டு இடமுமே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான இடங்கள். ஏன்னா பத்தாம் இடங்கிறது ராகு வர்றது, அது தொழில் சாணம். தொழில் ரீதியாக அவங்களுக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய விதமாக இருக்குது. நல்ல மாற்றங்கள் தான், புதுசாக இருக்கும், எல்லாமே புதிய புது விதமாக மாற்றக்கூடியது. இப்போ ஒரு கடை வச்சுருக்காங்க அப்படின்னாக்க அதை ரெனோவேஷன் பண்ணுற மாதிரியான வேலைகளை பண்ணுவாங்க, அல்லது புதிய கடைகளுக்கு மாற்றம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்கும். அதே மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு மாற்றத்தை தரக்கூடிய விதமாக தான் அமையும். புதிய டெக்னாலஜி சம்மந்தப்படும் புதிய வேலை மாற்றங்கள் கூட நடக்கலாம் சிலருக்கு. ஏன்னா ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் அதிபதிங்கனால இவங்க வந்து இப்போ ரொம்ப போராளி கிடையாது. சூழ்நிலையை தகுந்த மாதிரி ரொம்ப எளிதாக அட்ஜஸ்ட் ஆகிக்கிறவங்க. பெரிய பொறுப்புகளெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க, சின்ன சின்ன பொறுப்புகளை தான் எடுத்துக்குவாங்களே தவிர எங்கேயுமே ஒரு சரண்டருங்கிற தத்துவத்தில் இருக்க மாட்டாங்க. விருப்பம் போல் வாழக்கூடிய நபர்கள் இவங்க. கஷ்டமோ என்ன பிரச்சனையாக இருந்தாலும் முகத்தில் தெரியவே தெரியாது. ஏதோ ஜாலியாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய நபருங்கனால இந்த ராகு பத்தாம் இடத்துக்கு வர்றதுங்கிறது அவங்களுக்கு தொழில் மாற்றமோ வேலை மாற்றமோ அதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக அவங்க எடுத்துக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அதே மாதிரி இப்போ இந்த கேதுங்கிறது ஐந்தாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு வர்றதுங்கிறது, இந்த நாலாம் இடங்கிறது வீடு நில வாகனத்தை குறிக்கக்கூடிய விதமாக இருக்குது. அப்போ அந்த பழைய வாகனங்கள் மாற்றம் அடையும், வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கும், அல்லது ஆலயங்கள் கட்டக்கூடிய ஆலய வேலை செய்யல அந்த ஆலயம் சம்பந்தமான வேலைகளுக்கு பங்கு எடுத்துக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்.
தாயாருடன் இணக்கமான சூழ்நிலைகள் ஏற்படும். இதெல்லாம் இந்த பயிற்சி ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பான பயிற்சின்னு சொல்லலாம்.
இன்னும் பாதிப்பு எதுவும் இல்லை அவங்களுக்கு, நல்லாவே இருக்குது.
ஆமாம்,
அதான் சார், இப்போ தொழில் நல்லாயிருக்கும், புதிய வேலைவாய்ப்புன்னு சொல்லிட்டீங்க.
ம் சிறப்பாகவே இருக்கும்.
இப்போ அவங்களுடைய
ஆமாம்,
அவங்களுடைய கல்வி நிலைமை எப்படி சார் இருக்கும்?
பசங்களை பொறுத்த வரைக்கும் இது நல்லா தான் இருக்குன்னு சொல்லலாம். கல்வி கல்வியில் ஒன்றும் தடை இல்லை. புதிய விதமான கல்விகளை மேற்கொள்ளக்கூடிய இப்போ இந்த ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வந்தவங்க வந்து பெரும்பாலும் ஐடி எடுக்கலாம், அல்லது புதிய டெக்னிக்கல் சம்மந்தமான என்ன படிப்புகள் இருக்குது அதெல்லாம் படிக்கலாம்.
ம் ம்
ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பெண்களாக இருக்கிற வரைக்கும் என்னென்னா மெடிக்கல் சார்ந்த துறையை சேர தேர்ந்தெடுப்பாங்க. ஏன்னா அது ஒரு சேவை மனப்பான்மை உடைய லக்னம். அது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுக்காக பணி செய்யக்கூடிய வேலைகளையே தேர்ந்தெடுக்கக்கூடியவங்க. அதனால தான் வந்து பெரும்பாலானவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க நர்சிங் இதில் போயிடுவாங்க. லேடிஸ்னால் பெரும்பாலும் அவங்களுடைய ஜாதகட்டம் நல்லா இருந்துச்சுனாக்க அவங்களுக்கு அந்த டாக்டருங்கிற லெவலுக்கும் போவாங்க. ஆனால் இந்த அறுவை சிகிச்சையை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க பெரும்பாலும். ஏன்னா ரொம்ப இதாக இருக்கிறதே அவங்களுக்கு பிடிக்காது. அப்படிங்கும்போது இந்த மாதிரியாக ஒரு சேவை மனப்பான்மை உடைய லக்னம் அப்படிங்கிறனால அந்த கல்வி அவங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். மெடிக்கல் சம்மந்தமாக, மெடிக்கல் சார்ந்த துறை சம்மந்தமாக. ஏன்னா இருபத்தி மூணு விதமான படிப்பு இருக்குது மெடிக்கலில் பொறுத்த வரைக்கும். அதில் அவங்களுக்கு எது விருப்பமோ அதை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து அப்போ ஐடி சம்மந்தமான இதையும் அவங்க தேர்ந்தெடுக்கலாம். நவீனமாக இருக்கணும், இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கணும்.
அப்டேட்டடாக இருப்பாங்க,
ஆமாம், அந்த படிப்பு எடுத்தாங்கன்னா ரொம்ப ஈஸியாக அவங்க ஸ்கோர் பண்ணுவாங்க. அப்படி படிக்கலாம். படிப்பை பொறுத்தவரை நல்லா தான் இருக்குது, தடை ஒன்றும் இல்லை.
நல்லா தான் இருக்குது, தடை ஒன்றும் இல்லை. இல்லை திருமணம் எப்படி சார் இருக்கு?
ஓகே, இது சனி பார்வை இருக்குது, அது ஒன்று இருக்குது. ரெண்டாம் இடத்துக்கு குரு போயிடுறாரு, அது ஒரு பாசிட்டிவ் தான். திருமண காலம்னு சொல்லலாம். ஏன்னா அவசரப்படாத நபர் அவங்க. திருமண விஷயத்துலலாம் பண்ணிக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியே இருப்பாங்க. இப்போ ரெண்டாம் இடத்துக்கு குரு வர்றது ஒரு குடும்பம் அமையறதுக்கான காலமாக இது இருக்குது. நல்லா தான் இருக்குது. திருமணம் தாராளமாக பண்ணலாம்.
இவங்களால் ராகு எதால் ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை.
ஆமாம், ஏன்னா காதல் திருமணங்கிறது சொல்ல முடியாது. எல்லோரோடும் ரொம்ப சகஜமாக பேசக்கூடியவங்க, அதை காதல்னு எடுத்துடக்கூடாது. ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ரொம்ப சோசியலாக இருக்கக்கூடிய நபருங்கனால மற்றவங்க கஷ்டத்தை வந்து கேட்டு அதுக்கு சொல்யூஷன் சொல்லக்கூடியவங்கனால இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரம் வந்து அதிகமாகவே இருக்கும், எல்லா கேட்டகரிலையும் இருக்கும். அதனால் திருமணங்கிறது காதல் திருமணமா அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட முடியாது. ஏன்னா அட்வைஸ் பண்ணக்கூடிய ஆளுங்க அப்படிங்கிறனால திருமண காலம்தான், தாராளமாக திருமணம் பண்ணலாம், பண்ணிவிடுங்க. ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா தாமதப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க.
அதனால் சொல்கிறேன், இந்த ஒரு வருஷம் நல்லா இருக்குது, குரு பயிற்சி நல்லா இருக்குது உங்களுக்கு. சனி வந்து உங்களுடைய திருமண ஸ்தானமான உங்களுடைய ஏழாம் இடத்தை சனி பார்க்குறாரு. அதனால் தாமதப்பட்டாலும் பொறுமையாக இருந்தாலும் நீங்கள் திருமணத்தை பண்ணிவிடுங்க. இதுக்கு மேலே தாமதிக்கக்கூடாது. ஏன்னா அடுத்த வருஷம்லாம் கிரக நிலையெல்லாம் சரியாக இல்லை உங்களுக்கு. குரு வந்து மறைஞ்சிடுறாரு, அதுக்கப்புறம் சனியினுடைய இதுவும் மாற்றங்கள் ஏற்படும். அதனால் இந்த வருடத்தில் திருமணத்துக்காக நிற்கிறவங்க அவசியம் திருமணம் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த ராகுகேது பெயர்ச்சியால் உடல்நிலைகள் ஏதாவது அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுமா, இல்லை முன்னேற்றம் ஏற்படுமா?
இப்போ ராகு வந்து ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான். ராகுகேது பெயர்ச்சின்னு மட்டும் இல்லை, குரு பயிற்சியாக இருந்தாலும் சரி, சனி பயிற்சியாக இருந்தாலும். இப்போ குரு வந்து அந்த உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. உடல் ஆரோக்கியத்தில் நல்லா இருக்குங்கிறது வேறு விஷயம். பொதுவாகவே இவங்க நேரம் தவறி சாப்பிடக்கூடிய நபராக அவங்க இருப்பாங்க. இதுதான் மிக மிக முக்கியமான காரணம். யங்ஸ்டர்ஸாக இருக்கிற வரைக்கும் இவங்களுக்கு பெருசாக ஒன்றும் தெரியாது. கொஞ்சம் ஒரு நாற்பது வயது கடந்ததுக்கு பிறகு, நாற்பத்தஞ்சு வயது கடந்ததுக்கு பிறகு பார்த்திங்கன்னா வயிறு சம்மந்தமான பிரச்சனை கொடுக்கும். இதுக்கு காரணமே, மிக முக்கியமான காரணமே இவங்க நேரம் தவறிய உணவு எடுக்கிறது தான். ஏன்னா நினச்ச நேரத்தை வேலை இருந்துச்சுன்னு வச்சுங்க, வேலையிலேயே இருப்பாங்க, சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. இந்த மாதிரி முறையை நேரம் தவறி நேரம் தவறி சாப்பிட்றதுனால அல்சர் கம்ப்ளைண்ட் உங்களுக்கு வரும், வயிறு சம்மந்தமான பிரச்சனை கொடுக்கும், கழிவுகள் வெளியேறதில் பிரச்சனை ஏற்படும், இதெல்லாம் ஏற்படும். அதனால் இந்த நேரம் தவறாமல் சாப்பிட்றத நீங்கள் ஒரு பழக்கப்படுத்திட்டீங்கன்னாவே உங்களுக்கு நோய்ங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும்.
குறைவாக இருக்கும்.
ஆமாம், இதில் நான் இந்த பயிற்சிக்காக நம்ம சொல்லலை. ராகுகேது பயிற்சினாலும் இங்கே ஒன்றும் கிடையாது. குருவினுடைய பார்வை இருக்குது. உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் மேம்படுத்திக்கலாம், சரி பண்ணிக்கலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்
அடுத்த எனர்ஜி
அதான் உடல்நிலை நல்லா சீராகவே இருக்குது. அந்த வயிறு பிரச்சனை மட்டும் அந்த வேலை வேலைக்கு கரெக்டாக சாப்பிட்டாங்கன்னா போதும் அப்படின்னு ஆச்சு.
அதுதான் ஆரம்பத்தில் மெயின்டைன் பண்ணுவாங்க.
இந்த வீடு வாகன சேர்க்கை எப்படி சார் இருக்கும் இவங்க மாற்றத்தால்?
நாலாம் இடத்துல கேது வருது, அது வாகன சேர்க்கை ஏற்படும். அது என்ன, இப்போது தாயார் பேரில் வீடு கட்டுறதோ, தாயார் பேரில் வாகனம் வாங்குறதோ, அந்த மாதிரியான, இல்லை தாயாருக்கு வாகனம் வாங்கி கொடுக்குறதோ அந்த மாதிரி நடக்கும். தந்தைக்கு வாங்கி கொடுக்குறது அந்த மாதிரியான ஒரு மற்றவர்களுக்கு வாங்கி கொடுக்குற மாதிரி நடக்கும். இதில் மிக முக்கியமானன்னா இப்போ தாயாருடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ஏஜ்டு பர்சனாக இருந்தாங்கன்னா ஒரு அறுபது எழுபது தாண்டினாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா அந்த தாயாருக்கு எட்டாம் இடத்துக்கு சனி இருக்குது, அதே மாதிரி பதினோராம் இடத்துல குரு இருக்குது. அவங்களுக்கு இப்போ தாயாரினுடைய இடமான இந்த நாலாம் இடங்கிறது எட்டாம் இடம் சனிங்கிறனால கொஞ்சம் ஆரோக்கியத்தில் ஒரு அறுபது வயது கடந்தவங்களாக எழுபது வயது கடந்தவங்களாக இருந்தாங்கன்னா கால் சம்பந்தமான பிரச்சனையை இந்த ரிஷப லக்னத்தினுடைய தாயாருக்கு கொடுக்கும்.
அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கலாம், அவ்வளோதான். வேற ஒன்றும். ஓகே ஜி, வேறு என்ன ஜி?
அப்புறம் இந்த வீடு வாகனமும் இருக்குது.
ஓகே,
இவங்களுக்கு உண்டான ஆலோசனைகள், இவங்க எப்படி இந்த காலகட்டத்தை கடந்து போனோன்னு.
ஆலோசனைகள் இவங்க வந்து பயங்கர புத்திசாலி. அதாவது நீங்கள் பேசுகிறீங்கன்னா நீங்கள் பேசுகிறத கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு ஞான கருத்தெல்லாம் பேசுவாங்க, நம்ம பேசுனதெல்லாம் தாண்டி பேசக்கூடியவங்க. ரெண்டாவது இவங்களுக்கு எப்படின்னா ஒரு ஆர்கியூமெண்ட்டுங்கிறது ரொம்ப பிடித்தமான விஷயம். எதிர்வாதம் செய்கிறதுல இருக்கு இல்லைங்களா. நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா அதுக்கு எதிர்ப்பதமாக ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. சொல்லிவிட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு பார்ப்பாங்க. இது ஒரு குறும்புத்தனம்னு சொல்கிறது. சின்ன வயசில் கொஞ்சம் மெச்சூர்டு ஆனவங்க எப்படி இருப்பாங்கன்னா இந்த மாதிரியாக எதிராளியை வந்து கிளறி விடுறது, எதிராளிக்கு ஒரு பிரச்சனையை வந்து வேறு விதமாக திருப்புறது அப்படிங்கிற வேலையெல்லாம் அவங்க செய்யக்கூடியவங்க. அதனால் இவங்களுக்கு அட்வைஸுங்கிறது ஒன்றும் சொல்ல வேண்டியது இல்லை. அட்வைஸுங்கிறது இதுதான், உடல் ஆரோக்கியத்தை நல்லா சாப்பிடுங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்கிற மட்டும்தான் அட்வைஸே தவிர வேறு ஒன்றும் உங்கள் அட்வைஸ் சொல்லக்கூடிய நபரே அல்ல. நீங்கள் சொன்னாலும் சரி சரின்னு வாங்களே தவிர அவங்க பாட்டில் அவங்க வேலையை தான் பண்ண போகிறாங்க. அதனால் அட்வைஸ் தேவையில்லை. புத்திசாலி, திறமைசாலி, பொறுமைசாலி, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரியாக எளிதாக தங்களை மாற்றிக்கொள்ளக்கூடியவங்க. அப்படிங்கிறனால இவங்களுக்கு அட்வைஸ் பெரும்பாலும் தேவையில்லை. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ரெண்டும் ஒன்று தான். ஆமாம். ஓகே ஜி, வேறு என்ன ஜி?
சரி சார், இப்போது ரிஷப லக்னம் முடிச்சிட்டோம்.
ஆமாம்.
இதில் இந்த ஏழாம் இடத்தை லைட்டாக டச் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம்
ஓ, போன எபிசோடில்?
போன எபிசோடில். அதே போல் எட்டாம் இடமும் பார்க்கல, பன்னெண்டாம் இடமும் பார்க்கல. இது எனக்கு தெரியாது என்னன்னு என் நண்பர் கேட்டார், என்ன சார் வந்து ஏழை டச் பண்ணிட்டு அப்படியே தாண்டிட்டார், எட்டை பற்றி எட்டில் இருந்தால் என்னன்னு சொல்லலை, பன்னெண்டும் சொல்லலை, சார்கிட்ட கேளுங்க அப்படின்னாங்க.
ஆ ஆ சரி சரி சரி. ஓகே ஓகே. ஆமாம், அது ஏன்னா ரொம்ப லென்த் ஆகிடுச்சு, க கட் பண்ணவும் முடியல. அது சொல்ல கிட்டத்தட்ட பத்தொம்பது நிமிடம் அதனுடையது. நம்ம பதினஞ்சு தான் வழக்கமாக போடுறது. அது இடையில நிறுத்த முடியாத அளவுக்கு பொசிஷன் போச்சு. அதனால் ஏழாம் இடம் எட்டாம் இடத்தை பற்றி பன்னெண்டாம் இடத்தை பற்றி நம்ம சொல்லலை. அது கரெக்டு தான், அவங்க கேட்குறது கரெக்டு தான். ஏன்னா இப்போ ரெண்டு நாளை சொல்லிட்டோம், ஏழை வந்து லேசாக சொல்லிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறது கரெக்டானது தான். ஏழாம் இடங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா வரக்கூடிய வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய இடம். இங்கே ஏழாம் இடத்துல ராகு இருந்தாலும் சரி அல்லது கேது இருந்தாலும் சரி, அங்கே ஒன்றாம் இடத்துல லக்னத்தில் இருப்பாங்க. இதை வந்து இதையும் ராகு கேது தோஷம்தான் பொதுவாக சொல்கிறது. ஏழாம் இடங்கிறது எப்படியாப்பட்ட வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையும் அப்படின்னாக்க, இது வந்து ஒரு வேற்று மதத்தை சார்ந்த வேற்று மொழி பேசக்கூடிய நபரை திருமணம் செய்கிற மாதிரியாக ஒரு ஐம்பது சதவீதம் சிலருக்கு அமையும். ஏன்னா அந்த ராகு கேதுங்கிறது அந்த மாதிரியாக மொழி வேறு மொழி பேசக்கூடிய மதத்தை சார்ந்தவங்களை குறிக்கக்கூடிய கிரகங்களாக இது இருக்கிறதுனால இந்த காதல் திருமணம் பெரும்பாலும் இந்த ராகுகேது உள்ளவங்களுக்கு நடக்கிறதுக்கு ஒரு ஐம்பது சதவீத வாய்ப்பு உண்டு. அப்படி இல்லாமல் வந்து அரேஞ்ச்மெண்ட் மேரேஜ் பண்ணுறவங்களுக்கு என்னென்னா, இந்த தோஷம் தோஷம்னு இந்த ஜோதிடர்கள்லாம் சொல்லி லேட் திருமணமாக இருக்கும். பொதுவாகவே லேட்டாக பண்ணக்கூடியவங்க ரிஷபம். இவங்க இன்னும் வந்து தாமதப்படுத்தக்கூடிய நபராக இந்த ராகுகேது வர வந்துருச்சுனாக்க இந்த மாதிரி ஆகும். அப்போ ஏழாம் இடங்கிறது என்னென்னா உங்களுக்கு மிக மிக முக்கியமான இடமாக, வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய இடமாக இருக்கிறதுனால இந்த மாதிரியாக திருமணம் தடைபடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. முப்பத்தோரு வயதுக்கு மேலே யாராக இருந்தாலும் திருமணம் நடந்துடும். அதே மாதிரி பெண்களுக்கு இருபத்தெட்டு வயசுக்கு மேலே திருமணம் நடந்துடும். அது மட்டும் இல்லாமல் திருமணம் பண்ணியே திருணுங்கிற கங்கணம் கட்டிட்டு நிற்கிற ஆள் இல்லை, நடக்கும்போது நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியான ஆளுங்கிறனால இதை வந்து ஒரு பெரிய ஒரியஸாகவே அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. இதை ஒரு பிரச்சனையாக எடுத்துக்க மாட்டாங்க. அதுதான் அவங்ககிட்ட இருக்கிற ஒரு ப்ளஸ்ஸு. அப்போ இந்த ஏழாம் இடங்கிறது இவ்வளோ முக்கியமான இடமா இருக்கிறனால இப்போ ரிஷப லக்கணத்தை தவிர வேறு லக்கணமாக இருந்துச்சுன்னு வச்சுங்க, அவங்களுக்கு தான் இது பிரச்சனை. அதாவது சத்திரிய லக்கணங்களுக்கு இது பிரச்சனைக்குரிய. சத்திரிய லக்கணங்கிறது மேசம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம், இதெல்லாம் வந்து சத்திரிய லக்கணங்கள். இந்த லக்கணங்களுக்கு ராகு வந்து பகையான ஆள். அப்போ இவர் லக்னத்தில் இருந்தாலோ அல்லது ஏழாம் இடத்துல இருந்தாலோ பிரச்சனைக்குரியதாக இவங்களுக்கு இருக்குது. இவங்களுக்கு தான் திருமணம் பண்ணணும் பண்ணணும்னு என்ன முயற்சி பண்ணாங்களும் பெரிய தடைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் பொறுமை இருக்காது, அவசரம் இருக்கும். இப்போ ஜோதிடர் சொன்னாங்கன்னா அதெல்லாம் எப்படி என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முயற்சியில் இறங்குற ஆட்கள். அப்படி முயற்சியில் இறங்கி வெற்றி பெற்று திருமணம் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த பிரச்சனையோடு உழாடுறதுல ரொம்ப போராடி ஜெயிக்கணுங்கிற விருப்பமான ஆட்கள் சில பேர்த்துக்கு டைவர்ஸ் ஆகிடும். அதனால தான் ஜோதிடர்கள் வந்து ஜோதிடர்கள் கவனமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்களை தவிர இது மக்களுக்கு இல்லை. இவங்களுக்கு சரியான அதே மாதிரியான ராகு தோஷம் உடையவங்களாக இருந்தாக்க பிரச்சனை இல்லை, ஏழாம் இடம். அல்லது காதல் திருமணம் வந்து இப்போ ஏஜை கடந்துட்டாலும் பொதுவாக எந்த தோஷமும் கிடையாது. முப்பத்தோரு வயதை கடந்து விட்டாவே ஆண்களுக்கு எந்த தோஷமும் கிடையாது. இதை நம்ம திரும்ப திரும்ப சொன்னாலும் இப்போ மற்ற ஜோதிடர்கள் வந்து இதை வந்து சொல்கிறதில்லை. என்ன காரணம் கேட்டோம்னா, பரிகாரத்தின் அடிப்படையிலேயே ஜோதிடர்கள்லாம் போகிறதுனால என்ன கேட்டால் இதை வந்து அவங்களுக்கு ஒரு வசதியாக இருக்குது. என்னென்னா இப்போ நம்ம வந்து ரொம்ப துல்லியமாக பலன் எடுத்து நம்ம போகிறோம். இப்போ இப்போ ஏழாம் இடத்துல ராகு இருக்குது, கேது இருக்குது அப்படின்னு சொன்னாக்க உண்மையிலே அங்கே தான் இருக்கா அல்லது ஆறாம் இடத்தோட தொடர்பு இருக்கா, நம்ம வந்து ரொம்ப டீப்பாக போகிறதுனால நம்ம அந்த பரிகாரத்தை எடுக்கிறதில்ல. ஆனால் பெரும்பாலான அந்த இந்த இந்த வாக்கியத்தை பயன்படுத்துகிறவங்க, திருக்கணிதத்தை பயன்படுத்துகிறவங்க, வெறும் இந்த ரெண்டு கட்டங்கள் மூலமாக பலன் சொல்லக்கூடியவங்களாம் அந்த பரிகாரத்தின் அடிப்படையில் நிற்கிறாங்க. இது வந்து மக்கள் தான் புரிஞ்சுக்கணும்.
மக்கள் தான் ஏமாறக்கூடாது. பரிகாரங்கிற பேரில் அதிகமாக சில பேர் லட்சக்கணக்கெல்லாம் சில பேர்லாம் செலவு பண்ணுறதுக்கெல்லாம் தயாராக இருக்காங்க, பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணுறது வந்து தவறானது. ஏதோ சிம்பிளாக ஒரு பரிகாரம்னா பண்ணுங்க, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லை ஆலயங்களுக்கு போய் சொல்கிறாங்களா, தாராளமாக போங்க. கடவுளை போய் சந்திக்கிறதெல்லாம், கோயில்கள் போகிறதெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கை அனுபவங்களை அது மேம்படுத்துறதுக்காக இருக்குமே தவிர, ஆனால் பரிகாரத்தின் பேரில் நீங்கள் லட்சக்கணக்கில் செலவு செய்தது ரொம்ப ரொம்ப தவறானது. அது ஜோதிடர்கள் பலன் அடைவாங்களே தவிர உங்களுக்கு எப்போது திருமணம் நடக்க வேண்டுமோ அப்போது தான் நடக்கும். இது ஏழாம் இடம் சம்மந்தமான விஷயங்கள். எட்டாம் இடங்கிறதுனா எதிர்பாராத அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம் ரெண்டுமே குறிக்கும் எட்டாம் இடங்கிறது. இப்போ எட்டாம் இடத்துல ராகு இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த எட்டாம் இடங்கிறது அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டத்தை குறிக்கும் இல்லைங்களா? இப்போ அதே மாதிரி நம்ம சத்திரிய இலக்கணங்களுக்கு துரதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விதமாக இருக்கும். சாத்வீக இலக்கணங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய. இப்போ ரிஷப லக்கணத்துக்கெல்லாம் எட்டாம் இடத்துல ராகு இருந்துச்சுன்னா அது அதிர்ஷ்டத்தை தரும். அப்போ ரெண்டாம் இடத்துல கேது இருக்காங்க. ரெண்டு விதமாக செயல்படுவாங்க பாருங்கள். இப்போ ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறது குடும்பப்பற்று இல்லாமல் இவங்க இருப்பாங்க. எட்டாம் இடத்துல திடீர்னு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் ராகு இருக்கிறது. அதுவே உல்டாவாக வந்து உங்களுக்கு ரெண்டில் ராகுவும் எட்டில் கேதுவும் இருந்ததுனாக்க இவங்க திடீர் சாமியாராக மாறிடுவாங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல கேது இருந்தால் திடீர்னு எதிர்பாராத மாற்றங்களை செய்யக்கூடியவங்களாக. ஏன்னா அங்கே குடும்பத்தில் ராகு பிரச்சனையாக உட்காந்துருக்கா, அவங்களுக்கு யோகாதிபதி தான், ஆனால் அங்கே குடும்ப பேருக்கு நடத்தக்கூடிய நபராக அவங்க இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா திடீர்னு சாமியாராக போயிடலான்னு முடிவு வந்துடுவாங்க. இந்த மாதிரி போனவங்களும் நிறையா இருப்பாங்க. எட்டாம் இடத்துல கேது இருந்தாலும் அது மாதிரியாக எப்போதாவது திடீர்னு நின்று அவங்க மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. இது எட்டாம் இடம். பன்னெண்டாம் இடங்கிறது விரயஸ்தானத்தை குறிக்கிறது. இந்த விரயஸ்தானத்தில் ராகு இருக்கிறது அவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய விதமாக, அந்த நான் சொல்கிற அந்த சாத்விக இலக்கணங்களாக இருந்தாலும் சரி, எந்த இலக்கணமாக இருந்தாலும் சரி, பன்னெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் உங்களுக்கு திடீர் யோகத்தை கொடுக்கும். அதுக்கு நமக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ ராஜீவ்காந்தி இருந்தார் இல்லைங்களா, அவர் வந்து இந்த பன்னெண்டில் ராகு இருந்தக்கூடிய ஜாதக அமைப்புடையவர் தான். ஒரே நல்ல பிரதமராக அவருடைய வாழ்க்கை தரம் மாறிடுச்சு இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரியாக திடீர்னு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இருக்கும். அது விவகாரமான மாற்றங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். உயர்த்தி கொண்டு போய் திடீர்னு கீழே தூக்கி போகிற மாதிரியான வேலையை ராகு செஞ்சிடும். அதே மாதிரி கேது இருந்தால் இங்கே ஜோதிடத்தில் என்ன சொன்னாங்கன்னா அது மோட்ச பிறவின்னு சொல்கிறாங்க. பன்னெண்டாம் இடத்துல கேது இருந்ததுனாக்க அது மோட்ச பிறவியை குறிக்கக்கூடிய இடமாக அமைகிறது. தனியாக இருக்கணும் கேது, மற்ற கிரகங்களோட சேர்ந்து இருந்தால் கிடையாதும்பாங்க. தனியாக பன்னெண்டாம் இடத்துல கேது இருந்ததுன்னா அது மோட்ச பிறவின்னு சொல்லக்கூடியது. ஏழு எட்டு பன்னெண்டு முடிஞ்சதுங்களா?
முடிஞ்சது.
ஓகே, அடுத்ததில் பார்ப்போம்.